அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி சனிக்கிழமை, ஆவணி மாதத்தின் 29ஆம் தேதி வளர்பிறை ஏகாதசி திதி இருக்குதுங்க. மாதத்தில் 2 முறை ஏகாதசி திதி வரும். வளர்பிறை ஏகாதசி திதி, தேய்பிறை ஏகாதசி திதி அப்படின்னுட்டு ஆவணி மாதத்தில் வரக்கூடிய இந்த வளர்பிறை ஏகாதசி திதியை பார்ஸ்வ ஏகாதசி திதி அப்படின்னு வந்து சொல்லுவோம். உங்களுக்கே தெரியும், ஏகாதசி திதிங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கு உகந்த ஒரு திதியாக கருதப்படுது. அது இந்த முறை பார்த்திங்கன்னா நமக்கு பெருமாள் வழிபாட்டிற்குரிய சனிக்கிழமையே வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். வைகுண்டத்தில் இந்த காலத்தில் தான் விஷ்ணு பகவான் வந்து தன்னுடைய சயன நிலையை மாற்றி அமைச்சுக்குவார் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது இடதுபுறம்லேருந்து வலதுபுறம் வந்து திரும்பி படுப்பார் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. இதை வந்து பரிவர்த்தினி ஏகாதசி திதி அப்படின்னு வந்து சொல்லலாம். சனிக்கிழமை ஏகாதசி திதி வரதே ரொம்ப விசேஷம். இதில் கூடுதல் சிறப்பாக நமக்கு திருவோண நட்சத்திரமும் இருக்குது. நட்சத்திரங்கள்லேயே 2 நட்சத்திரத்துக்கு தான் திருங்கிற அந்தஸ்து இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு உரிய திருவாதிரை நட்சத்திரம், இன்னொன்று மகாவிஷ்ணுக்கு உரிய திருவோண நட்சத்திரம். இந்த முறை நமக்கு சனிக்கிழமை, ஏகாதசி, திருவோண நட்சத்திரம் எல்லாமே வந்து சேர்ந்து அம்சமாக அமைஞ்சிருக்குது. மேலும் நாளைக்கு தேதி பார்த்தீங்கன்னா 14. இதில் வரக்கூடிய 1ஐயும் 4ஐயும் ஆட் பண்ணும்போது நமக்கு 5 அப்படின்னு வந்து கிடைக்குது. இந்த 5ங்கிற எண் பார்த்தீங்கன்னா புதன் பகவானுக்கு உரிய எண்ண கருதப்படுது. புதன் பகவானுடைய அதிதேவதை தான் பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு. ஆவணி மாதத்தில் வரக்கூடிய இந்த திருவோண நாளை
ஓணம் பண்டிகையாக கேரள மாநிலங்களில் கொண்டாடுவாங்க.
இது வந்து வாமனருக்கு உகந்த ஒரு நாளாக கருதப்படுது. வாமனர் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா திருமாலுடைய 10 அவதாரங்களில் ஒருத்தங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். நிறைய பேர்த்துக்கு வாமனருடைய கதை வந்து தெரிஞ்சிருக்கும். ஒரு முறை மாபலி சக்கரவர்த்தியானவங்க தான் வந்து எதை கேட்டாலும் தானமாக கொடுக்கக்கூடிய அளவுக்கு என்னிடம் எல்லாம் இருக்குன்ட்டு சொல்லி பெருமையாக பேசிகிட்டு இருந்தபோது இவர் போய் தானம் கேட்டிருக்காரு. இவருடைய உருவம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குள்ளமாக இருந்ததுனால இத்தினூண்டு பொடிய பையன் என்ன கேட்க போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருமாப்போட இருந்திருக்காரு. அந்த சமயத்தில் எனக்கு மொத்தம் 3 அடி இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு முதல் அடியை வானத்தையும், இரண்டாவது அடியில் பூமியையும், மூன்றாவது அடி வெப்ப இடமில்லையே அப்படின்னு சொல்லும்போது தன்னுடைய தவறை உணர்ந்த மாபலி சக்கரவர்த்தியானவங்க தன்னுடைய தலை மீது வந்து அவங்களுடைய பாதத்தை வந்து வைக்க சொல்கிறாங்க. விஸ்வரூபம் எடுத்து வாமனர் மாபலி சக்கரவர்த்தியுடைய தலை மீது கால் வச்சு அப்படியே வந்து அவரை பாதாள உலகத்துக்கு வந்து அனுப்பிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இன்றளவும் வந்து அங்கதான் அவர் ஆட்சி செஞ்சிட்டு இருக்கிறதாகவும், இந்த திருவோண பண்டிகை அன்னைக்கு மட்டும் தன்னுடைய மக்களை பார்ப்பதற்காக ஊருக்குள்ளே வருவார் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லுவாங்க. அதனால தான் வந்து பூக்கோலம், அதாவது அத்தை பூக்கோலம்லாம் போட்டு மாபலி சக்கரவர்த்தியை வரவேற்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஏகாதசி திதியானது இன்றே வந்து நமக்கு தொடங்கிடுதுங்க. எப்போ தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்று மாலை 6:19 அப்படிங்கும்போதே தொடங்கிடுது. எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளை மாலை 5:05 அப்படிங்கும்போது முடியுது. இது ரொம்ப விசேஷமான நாளாக இருக்கிறதுனால இந்த நாளில் காலையிலே எழுந்து குளிச்சுட்டு வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சு நீங்கள் மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது நல்ல ஒரு செல்வ வளத்தை ஏற்படுத்தி தரும். இவை தவிர நீங்கள் பெருமாள் கோவில் பக்கத்தில் இருந்துச்சு அப்படிங்கும்போது அங்கே போய் நீங்கள் வழிபாடு செய்கிறதும் அற்புதமான பலனை கொடுக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த நாளில் வெறும் துளசி தண்ணீரை மட்டுமே குடிச்சிட்டு விரதம் வந்து இருப்பாங்க. விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது அவங்கவுங்களுடைய உடல் நிலையை பொறுத்து தான். அதனால் உங்களால் சாப்பிடாம இருக்க முடியும் அப்படின்னா மாலை வழிபாடு செய்கிற வரைக்கும் நீங்கள் உணவு எதுவும் எடுத்துக்காம பால், பழம், தண்ணீர் இந்த மாதிரி வந்து குடிச்சிட்டு இருந்துக்கலாம். இல்லைன்னா உணவு எடுத்துட்டாவது வீட்டில் பெருமாளுடைய படம் இருந்துச்சுன்னா ஒரு தீபம் ஏற்றி வச்சு துளசி மாலை சாற்றி நீங்கள் வந்து வழிபாடு செய்யுங்க. சரி, இந்த நாளினுடைய சிறப்பெல்லாம் சொல்லியாச்சு. இப்போ இந்த சிறப்பான நாளில் நமக்கு நல்ல ஒரு செல்வ வளம் அதிகரிக்கணும் அப்படின்னா காலையில் குளிக்கக்கூடிய தண்ணீரில் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு குளிச்சிங்க அப்படிங்கும்போது நிச்சயமாக உங்களுடைய கஷ்டம், அதாவது பண கஷ்டம், கவலை எல்லாமே வந்துட்டு நீங்கிட்டு நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும். 16 செல்வங்களும் வீடு தேடி வரும் அப்படின்னே சொல்லலாம். சரி, அது என்ன விஷயம், யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இதை வந்துட்டு செய்யலாம். நல்ல பலன் வந்து கிடைக்கும். மேலும் இதை பீரியட்ஸ் டைமில் பெண்கள் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் பீரியட்ஸ் டைமில் செய்ய வேண்டாம். உங்களுக்கு வேற ஒரு பரிகாரம் நான் அடுத்த வீடியோவில் வந்துட்டு சொல்கிறேன். இந்த பதிவில் வந்துட்டு சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் செய்யக்கூடிய முறையை மட்டும் சொல்லிடுறேன். சரி, இப்போ காலையில் நீங்கள் ஒரு பக்கெட் அளவுக்கு தண்ணீர் வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. அது வந்து பச்சை தண்ணீராக இருக்கலாம், இல்லைன்னா சுடு தண்ணீராக இருக்கலாம். எது வந்து உங்களுக்கு வசதிப்படுதோ அதை நீங்கள் ஒரு பக்கெட் அளவுக்கு பிடிச்சு வச்சுக்கோங்க. அதில் ஒரே ஒரு துளசி இலை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. ஏன்னா இந்த துளசி இலை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மகாவிஷ்ணுவுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த பொருள். அதே சமயத்தில் மகாலட்சுமி தாயாருக்கும் விருப்பமான பொருள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ துளசி இலை கிடைக்காதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிறு துண்டு பச்சை கற்பூரத்தை இந்த தண்ணீரில் வந்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. அடுத்து உங்களுடைய வலது கையினுடைய ஆள்காட்டி விரலை பயன்படுத்தி, அதாவது ஆள்காட்டி விரல்ங்கிறது பாயிண்டிங் ஃபிங்கர், இது வந்து குரு விரல் அப்படின்னு வந்து சொல்லுவோம். மங்களத்தை தருகின்றவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவானை சொல்லலாம். அதனால அவருக்குரிய விரலால் இப்போ நான் தண்ணீரில் சொல்லக்கூடிய மகா புனிதமான இந்த பெயரை வந்துட்டு நீங்கள் எழுதணும். இது என்ன பெயர் அப்படின்னு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு கொடுக்குறேன். ஸ்ரீதரம், ஸ்ரீதரம், ஸ்ரீதரம். இதுதாங்க அந்த வார்த்தை. ஸ்ரீதரம் அப்படின்னா அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரினுடைய மனதில் இடம் பிடித்தவர், மகாலட்சுமி தாயாருடைய கணவர் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். இந்த ஸ்ரீதரம் அப்படிங்கிற வார்த்தை பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணுவையும் மகாலட்சுமியும் இணைத்த ஒரு வார்த்தை அப்படின்னு வந்து சொல்லலாம். ரெண்டு தெய்வங்களுக்குமே இந்த வார்த்தையை சொல்லி நம்ம ஒரு வழிபாடு செய்கிறோம், ஒரு பரிகாரம் செய்கிறோம், ஒரு உச்சரிப்பு முறை பண்ணுறோம் அப்படிங்கும்போது மனம் குளிர்வாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா ஈருடல் ஓர் உயிர் அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு பெயர்லேயே வந்து அவங்களுடைய ரெண்டு பேர்த்தினுடைய சக்தியும் வந்துட்டு கலந்துருக்கும். அதனால இந்த பெயரை வந்துட்டு நீங்கள் தண்ணீரில் எழுதிக்கோங்க. அதன் பிறகு இந்த தண்ணீரை எடுத்து நீங்கள் தலைக்கு குளிக்கிறதோ இல்லை உடம்புக்கு குளிக்கிறதோ உங்களுடைய விருப்பம், உங்களுடைய சூழ்நிலை எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் குளிச்சுக்கோங்க. நீங்களும் உங்கள் கணவரும் மட்டும் இந்த மாதிரி குளிச்சிங்கன்னா போதும், குழந்தைங்களுக்கு இப்படி பண்ணணுன்ட்டு அவசியம் கிடையாது. இப்போ இந்த வீடியோ வந்து நான் லேட்டாக தான் பார்த்தேன், நான் வந்து குளிச்சு முடிச்சிட்டேனே, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் எடுத்து இந்த பெயரை எழுதி அதில் வந்துட்டு உங்களுடைய முகத்தை கழுவிட்டு தலைக்கு வந்து 3 முறை இந்த தண்ணீரை வந்து தெளிச்சுக்கோங்க. எப்படியாவது இந்த பெயர் எழுதின தண்ணீர் உங்கள் மேலே நாளைக்கு பட்டுச்சு அப்படின்னாவே போதும், உங்களை பிடித்த அத்தனை கஷ்டங்களும் தரித்திர நிலையும் நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். குளிச்சு முடிச்சுட்டு தீபத்தையும் வந்து ஏற்றிடுங்க. இது நீங்கள் காலையிலையும் வந்து ஏற்றலாம், இல்லைன்னா மாலை நேரத்துலையும் வந்து ஏற்றலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான தீபம் தான். இதுக்கு நீங்கள் எப்பவுமே பூஜை அறையில் தீபம் ஏற்றுவதற்குன்னு ஏதாவது ஒரு தட்டு பயன்படுத்தியிருப்பீங்க இல்லையா, அந்த தட்டை எடுத்து நல்லா சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்தது ஒரு கைப்பிடி அளவுக்கு துளசி இலை வந்துட்டு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த தட்டில் துளசி இலையை சுற்றியும் வந்து நல்லா பரவலாக வந்து விரிச்சிருங்க. அதன் பிறகு ஒரு மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதையும் நீங்கள் தூய்மைப்படுத்தி மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. இதில் நீங்கள் நெய் வந்து ஊற்றிக்கோங்க. அதன் பிறகு பஞ்சுத்திரி வந்து போட்டுக்கோங்க. அதன் பிறகு இந்த தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றி வைங்க. இப்போ உங்களுடைய பண கஷ்டமெல்லாம் நீங்கணும்ட்டு மனதார மகாவிஷ்ணுவையும் மகாலட்சுமி தாயாரையும் மனதார வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கூடவே தண்ணீரில் வந்து நான் ஸ்ரீதரம்னு எழுத சொன்னேன் இல்லையா, அந்த வார்த்தையை ஒரு 27 முறையாவது நீங்கள் உச்சரிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. முடிஞ்சால் துளசி இலைகளை வந்து தனித்தனியாக 27 எண்ணிக்கையில் பிரித்து வச்சு அதை வச்சு கூட நீங்கள் இந்த விளக்குக்கு வந்து அர்ச்சனை மாதிரி செய்யலாம். செய்யும் போதெல்லாம் ஸ்ரீதரம் ஸ்ரீதரம்ங்கிற பேரை பயன்படுத்தி ஒவ்வொரு முறையும் நீங்கள் இந்த துளசி இலையை பயன்படுத்தி அர்ச்சனை செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். இப்போ இந்த விளக்கு சுற்றி வச்சிருக்கக்கூடிய இதில் ஏதாவது ஒரு துளசி இலையாவது நீங்கள் எடுத்து பத்திரமா உங்களுடைய பணம் வைக்கக்கூடிய இடத்துல, அதாவது பீரோவாக இருக்கலாம், பர்ஸாக இருக்கலாம், இதில் ஏதாவது ஒரு இடத்துல மறக்காமல் பூஜைக்கு பயன்படுத்தின இந்த துளசி இலையை வந்துட்டு நீங்கள் வச்சிடுங்க. முக்கியமாக நகைகள் இருக்கக்கூடிய இடத்துல இந்த துளசி இலையை வச்சீங்க அப்படிங்கும்போது நிறைய தங்க நகைகள் வந்து சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் அடகுல இருக்கிற நகை வந்து சீக்கிரமாக மீட்டெடுக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. மறக்காம இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்களை நாளைக்கு செஞ்சு பாருங்க. அதிரடியான மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்க. ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க, ரிப்ளை கொடுக்குறேன். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.